காரைக்கால் மாவட்ட ஆட்சியர் சோமசேகர் அப்பாராவ் ஐஏஎஸ் அவர்கள் தலைமையில் பொதுமக்கள் குறைதீர்ப்பு கூட்டம் நடைபெற்றது. புதுச்சேரி துணைநிலை ஆளுநர் அறிவுறுத்தலின் பேரில் காரைக்கால் மாவட்ட ஆட்சியர் அலுவலகத்தில் மாதந்தோறும் பதினைந்தாம் தேதி பொதுமக்கள் குறைதீர் கூட்டம் நடைபெற்று வருகிறது. இதன் ஒரு பகுதியாக இன்று பொதுமக்கள் குறைதீர்ப்பு கூட்டம் ஆட்சியர் அலுவலகத்தில் மாவட்ட ஆட்சியர் திரு சோமசேகர் அப்பாராவ் அவர்கள் தலைமையில் நடைபெற்றது. மேலும் குறைதீர் கூட்டத்தில் துணை மாவட்ட ஆட்சியர்கள் திரு அர்ஜுன் ராமகிருஷ்ணன், திரு செந்தில்நாதன், காரைக்கால் குடிமைப்பொருள் வழங்கல் மற்றும் நுகர்வோர் விவகாரங்கள் துறை துணை இயக்குனர் திரு சச்சிதானந்தம், காரைக்கால் நலவழித்துறை துணை இயக்குனர் திரு டாக்டர் சிவராஜ்குமார், காரைக்கால் பொதுப்பணித்துறை செயற்பொறியாளர் சிதம்பரநாதன், காரைக்கால் பொதுப்பணித்துறை செயற்பொறியாளர் மகேஷ், முதன்மை கல்வி அதிகாரி திருமதி விஜயமோகனா, காரைக்கால் நகராட்சி ஆணையர் திருமதி சத்யா, காரைக்கால் செய்தி மற்றும் விளம்பரத்துறை துணை இயக்குனர் முனைவர் திரு குலசேகரன், தாசில்தார்கள் திரு பொய்யாத மூர்த்தி, திரு செல்லமுத்து, திரு சண்முகநாதன், ஆட்சியரின் செயலர் திரு பொன் பாஸ்கர் அவர்கள் மற்றும் பல்வேறு துறைகளை சார்ந்த அதிகாரிகள் மற்றும் இருநூறுக்கும் மேற்பட்ட பொதுமக்கள் கலந்து கொண்டனர். முன்னதாக குறைதீர் கூட்டத்தில் கடந்த மாதம் நடைபெற்ற குறைதீர் கூட்டத்தில் பெறப்பட்ட மனுக்கள் மீது என்ன நடவடிக்கை எடுக்கப்பட்டு உள்ளது என துறை ரீதியாக விரிவாக மாவட்ட ஆட்சியர் திரு சோமசேகர் அப்பாராவ் ஐஏஎஸ் அவர்கள் கேட்டறிந்தார்கள். பின்னர் பேசிய மாவட்ட ஆட்சியர் அவர்கள் மனுக்கள் மீது எடுக்கப்பட்ட நடவடிக்கைகள் மற்றும் தீர்வுகள் குறித்து புகார்தாரர்களிடம் கண்டிப்பாக தெரிவிக்க வேண்டும். ஏற்கனவே தரப்பட்ட மனுக்கள் மீண்டும் வராமல் பார்த்து கொள்ள வேண்டும். ஒரு மனு மீது இரண்டு மாதத்துக்கு மேல் துறை அதிகாரிகள் எடுத்துக்கொள்ள வேண்டாம். உங்கள் அதிகார வரம்புக்கு மேல் செல்லும் மனுக்களை உடனடியாக துறை உயர் அதிகாரிகளுக்கு அனுப்பி வைக்க வேண்டும் என மாவட்ட ஆட்சியர் அவர்கள் அறிவுறுத்தினார்கள். இதனை அடுத்து முகாமில் ஒவ்வொரு மனுக்களையும் மனுதாரர்களிடம் இருந்து பெறும்பொழுது அந்தந்த அதிகாரிகளை அழைத்து மனுக்கள் மீதான விளக்கங்களை மாவட்ட ஆட்சியர் திரு சோமசேகர் அப்பாராவ் ஐஏஎஸ் அவர்கள் கேட்டறிந்தார்கள். இன்று நடைபெற்ற குறைதீர்ப்பு கூட்டத்தில் மொத்தம் நூற்று பனிரெண்டு மனுக்கள் பெறப்பட்டது. இதில் இரண்டு எல்ஜிஆர் பட்டா வேண்டியும் முப்பத்தி ஒரு குடிமைப்பொருள் வழங்கல் துறை மனுக்கள், கொம்யூன் பஞ்சாயத்து பிரச்சனைகள் போன்ற மனுக்கள், குடிசை மாற்று வாரிய மனுக்கள், புதிய சாலைகள் அமைக்க வேண்டும், வேலை வாய்ப்புகளை பெருக்க வேண்டும் என பல்வேறு புகார் மனுக்கள் என எழுபத்தி ஒன்பது மனுக்கள் பொதுமக்களிடமிருந்து பெறப்பட்டது. இதனைத் தொடர்ந்து பெறப்பட்ட அந்தந்த துறை சார்ந்த மனுக்கள் மீது உடனடி நடவடிக்கை எடுக்கப்பட்டு தீர்வு காண வேண்டும் என அனைத்து துறை அதிகாரிகளுக்கும் மாவட்ட ஆட்சியர் திரு சோமசேகர் அப்பாராவ் ஐஏஎஸ் அவர்கள் அறிவுறுத்தினார்கள்.
There might be other issues, but exact என்ன What we can
கூட்டுறவும் நாங்கள் கோஆப்ரேட்டிவ் ஹவுசிங் சொசைட்டி இருக்குல்ல சார், அது வழியாக நாங்கள் லேஅவுட் பண்ணோம். ஐம்பத்தாறு வீடு இருக்குது. எல்லா சர்வீஸ் சார்ஜஸும் ஆல்மோஸ்ட் ரெண்டாயிரத்தி நாலுலேயே கட்டியாச்சு.
இது அப்ரூவ்ட் லேஅவுட்.
ஸ்டில்.
வைக்க போகிறோம் sir. Regarding street light already ஒரு ஃபைல் ரிமார்க் எழுதினாங்க.
இது ஸ்ட்ரீட் லைட் பற்றில நீங்கள் சொல்கிறது ரோடு பற்றி.
ரெண்டுமே இருக்குது சார். ரோடும் இருக்குது சார்.
ரோடு என்ன டெவலப்மெண்ட் சார்ஜஸ்? ஆ, லேஅவுட் டெவலப்மெண்ட் சார்ஜஸ்.
நம்ம லேஅவுட் டெவலப்மெண்ட் அவங்க பணம் கட்டியிருக்காரு.
Sir sir.
அதனால் அதுலேருந்து கொடுக்கலாம் அப்படின்னு மாதிரி ஃபைல் இருக்குது சார்.